நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், பணம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்காது, குணம் இருக்கிற இடத்தில் பணம் இருக்காது. இது ரெண்டுமே இருக்குதுன்னு வைங்க, பணமும் இருந்து குணமும் இருக்குது அப்படின்னாக்கா அவருக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும் சார். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி. சார், ஒருத்தர் ஏழை வயிற்றில் பிறந்திருப்பார் சார். மிகப்பெரிய கோட்டீஸ்வரனாகும் தகுதி அவருக்கு ஒரு செல்ல ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிடும் சார். அது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்க, பாக்கியம் பெற்ற ஜாதகம் இருக்கணும் சார் அவர்களுக்கு. சார், இப்போது ஒரு மனிதன் நன்றாக வாழ வேண்டும், நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும், அற்புதமாக வாழ வேண்டும் அப்படின்னாக்கா எப்படி இருக்கணும்? சில நல்ல விஷயங்கள் அந்த மனிதனுக்கு கிடைக்கணும் சார். எப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் கிடைக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, நல்ல தாய் தகப்பன் முதல்ல அந்த மனிதனுக்கு கிடைக்கணும் சார். நல்ல தாய் தகப்பன். அதற்கடுத்து குறைவே இல்லாத ஒரு கல்வி கிடைக்கணும். அந்த குறைவே இல்லாத ஒரு கல்வி கிடைத்து அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு வேலை கிடைக்கணும் அந்த மனிதனுக்கு. அது அப்படி வேலை கிடைக்கவில்லை என்றால் நல்ல சுய தொழிலாக இருக்கணும் சார். தொழில் மூலமாக நிறைய லாபங்களை, தன லாபங்களை அள்ளக்கூடிய ஜாதகமாக இருக்கணும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல குழந்தை இருக்கணும். இவற்றை விட ரொம்ப முக்கியமானது ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கணும் சார் அந்த மனிதனுக்கு. அதன் பிறகு எதிரியே இருக்கக்கூடாது, எதிரியே இல்லாத ஒரு வாழ்க்கை அந்த மனிதனுக்கு இருக்கணும். நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், இவை எல்லாமே ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டாலே சார் மிகப்பெரிய யோகவான் சார். இதுக்கு மேலே என்ன சார் வேண்டும் அவருக்கு? அப்போ ஒரு மனிதன் இவற்றை எல்லாம் கிடைத்து விட்டாலே ஒரு மனிதன் நிறைவான வாழ்க்கையை அற்புதமாக வாழ்வான் என்பது தான் ரூல். இது எத்தனை பேருக்கு கிடைக்கும்? பணம் இருந்தால் மனம் இருக்காது, மனம் இருந்தால் பணம் இருக்காது. இது இரண்டும் இருந்தால் ஆரோக்கியம் இருக்காது சார். இதுதான் வாழ்க்கை தத்துவம். அப்போ ஒரு ஏழை வயிற்றில் பிறந்து கோட்டீஸ்வரனாகும் தகுதி யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இதெல்லாம் பாக்கியம் பெற்றவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். போன பிறவியில் செய்த புண்ணிய பலன். யாரெல்லாம் போன பிறவியில் நல்ல கர்மாவை செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் சார். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையவே கிடையாது. இவை அனைத்தும் கிடைக்க பெற்றவன் தான் ஒரு மனிதனாக இருக்கிறானா? இவையெல்லாம் போன பிறவி புண்ணிய கர்மாவில் கிடைத்த ஒரு பாக்கியம் சார். யாருமே இந்த தாய் தகப்பனுக்கு தான் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று வரம் வாங்கிய பிறக்கிறோம், கிடையவே கிடையாது. அப்போ ஒரு 30 வயதுக்கு மேல் ஒரு மனிதன், 45 வயதுக்கு மேல் ஒரு மனிதன் கோட்டீஸ்வரனாக ஆக வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கணும் தெரியுங்களா?
சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இல்லை, நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, சிம்ம ராசின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சிம்ம ராசி ஸ்திர ராசி. அந்த ஸ்திர ராசிக்கு எந்த ராசியாக இருந்தாலும், இப்போ லக்னத்தை பற்றி சொல்லலை நான், லக்னம் நீங்கள் எந்த லக்னமாக இருங்க சார், மேஷ லக்னமாக இருங்க, ரிஷப லக்னமாக இருங்க, கடகம் லக்னமாக இருங்க, இல்லை சிம்ம லக்னமாக கூட இருங்க, கன்னி லக்னமாக இருங்க, அல்லது துலாம் லக்னமாக இருங்க, அல்லது விருச்சிக லக்னமாக இருங்க, தனுசு லக்னமாக இருங்க, அல்லது மகர லக்னமாகவோ அல்லது கும்ப லக்னமாக அல்லது மீன லக்னமாக கூட இருங்க சார். இந்த 12 லக்னங்களை எந்த லக்னமாகவாக நீங்கள் இருங்க. ஆனால் சிம்ம ராசின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஸ்திர ராசி, அந்த ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் சூரியன் இருக்கணும். இப்படிப்பட்ட சூரியன் அமர்ந்திருந்தால் நன்றாக கவனிங்க, சிம்ம ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் சூரியன் இருக்க வேண்டும். அப்படி சூரியன் இருந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் மிளிருதுன்னு வைங்க, நீங்கள் கண்டிப்பாக செல்வ சீமானாக கண்டிப்பாக ஆயிடுவீங்க சார். அந்த காலகட்டம் வர சொல்ல நிச்சயம் உங்களை மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்காம விடாது சார். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் பிறக்கும் பொழுது ஏழரை சனியில் பிறந்திருக்கணும். ஏழரை சனினா எப்படி சார் நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னு வைங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க. உங்கள் ஜாதகத்துக்கு சந்திரன் இருக்கும், சந்திரன் போட்டிருக்கோம், அதான் ராசி உங்களுக்கு. சந்திரன்னாக்கா அதுதான் ராசி. அப்போ சந்திரன் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த சந்திரனுக்கு முன்பக்கமாகவோ, அதாவது சந்திரனுக்கு 2ஆம் இடத்திலேயோ சந்திரனுக்கு 12ஆம் இடத்திலேயோ சனி பகவான் இருக்கணும். சந்திரன் தான் ராசி. சந்திரனுக்கு 2ஆம் இடத்திலேயோ சந்திரனுக்கு 12வது இடத்திலேயோ அந்த சனி பகவான் அமர்ந்திருக்கணும், அல்லது சந்திரனை கூடவே சேர்ந்து சனி பகவான் அமர்ந்திருக்கணும். இப்படி அமைப்புகள் இருந்தால் இது வந்து ஏழரை சனியில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம் சார். இப்படி பிறந்திருந்தால் முதல்ல வந்து இடைவிடாத ஒரு போராட்டமாக இருக்கும் வாழ்க்கை. நிச்சயம் போராட்டமாக தான் இருக்கும், வாழ்க்கையே போராட்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஏழரை சனியில் பிறந்தால் இன்றைக்கு என்றைக்கு எப்படி இருந்தாலும் சரி சார், ஒரு நாள் இவர் கண்டிப்பாக ஒரு செல்வந்தனாக கண்டிப்பாக ஆவார் சார். இவர் 30 வயதுக்கு பிறகு இவர் செல்வந்தர், 40 வயதுக்கு பிறகு இவர் செல்வந்தர்ன்ட்டு அடித்து சொல்லிடலாம் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த அமைப்பு இருக்குதா பாருங்கள். இந்த அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வாழ்க்கை போராடி தான் ஜெயிக்கணும் இவர். அது வேறு விஷயம். போராடி போராடி துன்பப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையை வந்து போராடி ஜெயிச்சிடுவார் சார். ஒன்று ஏழரை சனியில் பிறந்திருக்கணும், அல்லது சிம்ம ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்காரா பாருங்க. இப்படி அமைப்பு பெற்றிருந்தா 30 வயது 35 வயதுக்கு மேல் நீங்கள் ஒரு செல்வந்தர், நீங்கள் ஒரு அபாரமான அற்புதமான செல்வந்தராக வலம் வருவீர்கள். உங்களுடைய அந்த செல்வந்த வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு கோட்டீஸ்வர வாழ்க்கை உங்களை நாடி வரும், உங்களை தேடி வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் சூரிய பகவான் எங்கே இருக்கார் பாருங்க. சிம்ம ராசிக்கு 3, 6, 10, 11ஆம் இடத்தில் இருக்கிறாரா, அல்லது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சந்திரனா கூடவே சனி பகவானோ, அல்லது சந்திரனுக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவானோ, அல்லது சந்திரனுக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவானோ அமர்ந்திருந்து நீங்கள் பிறந்திருந்தீர்களே என்றால் நீங்கள் நிச்சயம் உங்களை செல்வந்தன் ஆக்கக்கூடிய ஜாதகம் சொல்லிடலாம் சார். இதில் இன்னும் லக்னாதிபதி பலம் பெற்று அமர்ந்திருந்தா நிச்சயம் இவர்கள் அடித்து சொல்லிடலாம், இவர்கள் வந்து நிச்சயம் கோட்டீஸ்வர தர வரிசையில் இடம்பெறுகிறார்களோ இல்லையோ, கண்டிப்பாக இவர் ஒரு செல்வ சீமானாக ஆவார்ன்றது நிச்சயம் எழுதப்பட்ட உண்மை சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.